சிக்கன் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இந்த சிக்கன் தண்ணி குழம்பு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக காரசாரமாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம், சீரகம், சோம்பு, கருவேப்பிலை பொன்னிறமாக வதக்கலாம். இதோட துருவுன தேங்காய் சேர்த்து வதக்கி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு கடாயில் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகு, ஜீரகம், சோம்பு, பொடியை கட் பண்ண சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு தட்டி வச்சுருக்க இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி தழை போட்டு நல்லா வதக்கலாம். அதோட ஒரு கிலோ சிக்கனையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு சிக்கன் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விட்டோம்னா சிக்கன் நல்லா வெந்துடும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் வெங்காய விழுதை சேர்த்து நல்லா நிறைய தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் கலந்து விட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா சிக்கன் தண்ணி குழம்பு அருமையாக சூப்பராக காரசாரமாக ரெடியாயிரும். கடைசியாக கொஞ்சமாக நல்லெண்ணெய், மிளகுத்தூள், கொத்தமல்லி தழை போட்டு சுட சுட வெள்ளை சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்க அப்படி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.